இந்த நூல்களை படிக்கின்ற பொழுது கடல் வழியே சென்று பயணம் மேற்கொண்ட நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்டு இலங்கையிலே வெற்றி பெற்ற மன்னன் தஞ்சை சென்ற ராஜராஜ சோழனுடைய காலம் முதல், அதற்கு பிறகு நாகப்பட்டினத்திலிருந்து சொர்ணதீபம் வரை சென்று படையெடுத்து சென்ற ராஜேந்திரன் நினைவுக்கு வருகின்றான். அதற்கு பிறகு நம்முடைய நினைவிலே வருவதெல்லாம் ஈழத்திலே ஏற்பட்ட அந்த மாபெரிய tamil மீட்பு போராட்டம்தான் நம் இதயத்திலே பிடந்திருக்கின்றது. அந்த நிகழ்ச்சிக்காக அந்த கடல் வழியே சென்ற எப்படி நம்முடைய மாமன்னன் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் சென்றார்களோ அதே வழியிலே அந்த கடல் வழியே பயணத்தை மேற்கொண்ட பெரும் தலைவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் போன பொழுது ஏற்பட்ட அந்த நினைவுகளை எல்லாம் கவிஞர் காசி ஆனந்த் அவர்கள் இங்கே இந்த நூலிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட போராட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுதெல்லாம் டெல்லி பாராளுமன்றத்திலே பேசிய பொழுது மதன் பாட்டியா என்பவர் விடுதலை புலிகளுக்காக இந்தியாவையே எதிர்க்க துணிகிறார் வைகோ என்று கேட்ட பொழுது, இந்தியாவின் நலன்களுக்காக ஈழத்தமிழர்கள் நலன்களை நான் காவு கொடுக்க மாட்டேன் என்று பதிலளித்த அந்த நினைவும், அதை ஒட்டி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பேராதரவோடு நடக்கின்ற அந்த ஈழப் போராட்டத்திலே நம்முடைய அவருடைய சார்பிலே முதலமைச்சர் விட முடியாத அறிக்கையை நம்முடைய முன்னாள் அமைச்சர் காளிமுத்து அவர்கள் பிரபாகரன் அவர்களுக்கு ஏதேனும் நேர்ந்தால் தமிழகம் தாங்காது, tamil மாநிலம் இரத்த களரியாகும், இதை முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் கருத்தாகவே தெரிவிக்கிறேன் என்று ஆணித்தரமாக வெளியிட்டார்கள். அவைகளெல்லாம் இந்த நேரத்திலே நினைவுக்கு வருகின்றன. அவற்றையெல்லாம் மிக அழகாக பதிவு செய்திருக்கின்றார். அதேபோல ஐயா நெடுமாறன் அவர்கள் அந்த படகிலே பயணம் செய்து அங்கே தமிழர்களிடத்திலே பேசியதும் அந்த மக்களிடத்திலே எழுச்சி உருவாக்கியதும் நான் பார்த்திருக்கின்றேன். இன்னும் சொல்ல போனால் அந்த மத்திய அரசுடைய விமானப்படையும் மாநில அரசு அந்த நாட்டுடைய இலங்கை அரசுடைய படையும் வேவு பார்த்து குறிவைத்து தாக்க நினைக்கின்ற நிலையிலே கடல் அலைகளுக்கு முன்னால் தன்னம் தனியாக போய் அங்கே அந்த இருந்த விடுதலை புலிகளுக்கு மத்தியிலே புறநானூற்று பாடல்களை எல்லாம் அவர்கள் பேசிவிட்டு அங்கே உள்ள மாணவர்களிடத்திலே, இளைஞர்களிடத்திலே, போராளிகளிடத்திலே பேசி திரும்புகின்ற பொழுது அருமை தலைவர் வைகோ அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நிகழ்ச்சி, அந்த அவர் வருவதற்கு முன்பாகவே இந்திய அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட அந்த பேச்சுக்களுடைய ஒளிநாடாவையும் நான் பார்க்க நடந்தது. அப்படிப்பட்ட வரலாற்றை படைத்தவர்கள் தான் இங்கே இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது ஓவியர் சந்தானம் அவர்கள் வேண்டுகோள் வைக்கின்றார். நிச்சயமாக அந்த வேண்டுகோள்களை நிறைவேற்றக்கூடிய இடத்திலே நம்முடைய தலைவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பின்னாலே படை சென்றிருக்கின்ற எண்ணற்ற இளைஞர்களை இன்னும் காத்திருக்கிறது. அதை முன்னெடுத்து செல்ல வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. அது நிச்சயமாக நம்முடைய மிக குறுகிய காலத்திலேயே கூட அந்த வெற்றியை நாம் பெறலாம். ஏனால் மத்திய அரசு என்றால் எந்த அரசு வந்தாலும் தமிழருக்கு எதிராகவே பேசுகின்ற ஒரு அரசாகவே வந்துவிட்டது. துரதிருஷ்டம். நாம் இந்தியாவிலே தான் இருக்கிறோமா, வேறு நாடா நாட்டில் இருக்கிறோமா என்று கூட சிந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இதை பற்றி நான் இன்னும் பெரிதாக நம்முடைய கவிஞர் காசி ஆனந்தருடைய கட்டுரைகளையும் பல நாடுகளிலே செல்கின்ற பொழுது அவருடைய பாடல்களுக்காக அந்த பிள்ளைகள் பாடிய நடன காட்சிகளிலே பாடுகின்ற அந்த பாடல்களையும் ஒலித்து கொண்டிருக்கின்ற முறைகளையும் நான் பார்த்திருக்கின்றேன். அங்கேயெல்லாம் அந்த பாடல்கள் தான் எழுச்சி ஊட்டுகிறதாக அமைகின்றன. ஒவ்வொரு நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்திலும் கவிஞர் காசிநாத் ஐயா அவருடைய பாடல்கள் அங்கே ஒலிக்கப்பட்டதை நான் பார்த்து வந்திருக்கின்றேன். நிச்சயமாக அண்ணா அவர்கள் தம்பிக்கு கடிதம் எழுதினார், அதனால் தமிழகத்திலே வரலாறு மாற்றப்பட்டது. அதேபோல மு. வரதராஜனார் எழுதினார் தம்பிக்கு கடிதம், அதனால் இலக்கிய உலகத்திலே ஒரு மலர்ச்சி ஏற்பட்டது. அதேபோல நம்முடைய காசி ஆனந்தருடைய கடிதங்கள் வருங்கால ஈழம் விடுதலையிலே முன்னோடியாக நிற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.